வணக்கம். Jayanthi tips and videos. இன்றைக்கி ஊர் கலாச்சாரம் சேலம் மாரியம்மன் திருவிழாவை பற்றி கூறிக்கலாம். சேலத்தில் மாரியம்மன் பண்டிகை ஆடி மாதத்தில் 8 பட்டியிலும் ஒரே நாளில் ஆரம்பித்து திருவிழா கொண்டாடுவார்கள். ஊரே மிகவும் கோலாகலமாக இருக்கும். போன வெள்ளிக்கிழமை அன்று முகூர்த்த கால் ஊன்றினார்கள். செவ்வாய்க்கிழமை இன்று பூச்சாட்டுவார்கள். வியாழக்கிழமை கம்பம் நடுவார்கள். இந்த கம்பம் 3 நுனிகளை கொண்டதாக உடையதாகவும் நடுவில் மாரியம்மன் கணவரின் திருவுருவத்தை வரைந்து அந்த மரத்திற்கு மஞ்சள் தடவி அதை அம்மனுக்கு முன்னாடி நடுவார்கள். அந்த மரத்திற்கு தினமும் ஊர் மக்கள் தண்ணீர் ஊற்றி காலையில் சிறப்பாக கொண்டாடுவார்கள். இது திருவிழா முடியும் வரை மக்கள் தண்ணீர் ஊற்றுவார்கள். திங்கட்கிழமை காலை கொடியேற்றுவார்கள். செவ்வாய்க்கிழமை அலகு குத்துவது என்று அலகு குத்தி கொள்வார்கள். கோயிலுக்கு வந்து பக்தர்கள் மிக உயரத்திலெல்லாம் அலகு குத்தி கொண்டு ஊர்வலமாக வருவார்கள். நிறைய பேர் அலகு குத்தி கொண்டு வருவார்கள். வேண்டிக் கொண்டு அதை பார்க்க பிரமிப்பாக இருக்கும். எல்லோர் வீட்டிலும் மாரியம்மன் பண்டிகை காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் சாமி கும்பிடுவார்கள். அன்று ஒரு கும்பத்தில் தண்ணீர் வைத்து அதில் வேப்பிலை வைத்து மஞ்சள் கயிறு அதில் மேல் போட்டு மஞ்சள் தெளித்து குங்குமம் வைத்து இலை போட்டு பச்சரிசியை வைத்து அதில் அந்த கும்பத்தை வைப்பார்கள். இதை மாரியம்மன் ஆவாகனம் ஆவதாக ஐதீகம். அதற்கு முன் இலை போட்டு பச்சரிசி சாதம் வடித்து அந்த சாதத்திற்கு மேல் வெள்ளை மொச்சை கத்திரிக்காய் சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வைத்து அந்த குழம்பை அந்த சாதத்தின் மீது ஊற்றுவார்கள். முருங்கைக்கீரை பொரியல் செய்து அதை சாதத்தில் போட்டு பிணைந்து உருண்டையாக உருட்டி 2 பக்கம் வைப்பார்கள். தயிர் சாதத்தில் சின்ன வெங்காயம் போட்டு உப்பு போடாமல் அதை 2 உருண்டையாக 2 பக்கம் வைப்பார்கள். இதில் 8 பட்டிக்கு மாரியம்மனுக்கும் ஒவ்வொரு மாரியம்மனுக்கும் 2 2 விளக்காக போட்டு மொத்தம் 18 விளக்குகள் வீட்டில் இருக்கும் சாமிக்கு 2 விளக்கு, கோயிலில் இருக்கும் மாரியம்மனுக்கு 2 விளக்கு என்று அன்று செய்வார்கள். இது இல்லாமல் ஒரு முகம் வைத்து மாவிளக்கும் 5 முகம் வைத்து மாவிளக்கும் செய்து உருண்டை கொழுக்கட்டை எல்லாம் வெள்ளைப்பாகு ஊற்றி செய்து ஆவியில் வைத்து எடுத்து அதையும் இலையில் வைத்து படைப்பார்கள். இந்த மாவிளக்கு செய்ததை நெய் ஊற்றி விளக்கேற்றி 5 முகமும் ஏற்றி சாதத்தின் மீது வைப்பார்கள். இந்த கொழுக்கட்டை உருண்டை இதையெல்லாம் கட்டி வராமல் இருப்பதற்காக வேண்டிக் கொண்டு இதை இலையில் வைத்து படைப்பார்கள். பானகம், நீர்போர், இளநீ, கூழ் இதையெல்லாம் கரைத்து வைத்து தேங்காய் பழம் உடைத்து இந்த 7-8 பட்டி மாவிளக்கும் ஏற்றி வைத்து வீட்டில் வைத்துள்ள 2 விளக்கையும் ஏற்றி சாமி கும்பிடுவார்கள். இந்த 2 மாவிளக்கை மட்டும் கோயிலுக்கு எடுத்து செல்வதை தனியாக எடுத்து வைத்து விடுவார்கள். இதை சாமி கும்பிட்டு இந்த மாவிளக்கை 2 எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு போய் அங்கு படைத்து விட்டு வந்து மறுநாள் தான் இந்த மாவிளக்கை அனைவருக்கும் கொடுப்பார்கள், சாப்பிடுவார்கள். இந்த கலசத்து கும்பத்து தண்ணியை அடுத்த நாள் காலையில் அந்த மரத்தின் மீது ஊற்றி விடுவார்கள். புதன்கிழமை காலை அந்த கும்பத்தில் ஊற்றி விடுவார்கள். இந்த இந்த சாமி கும்பிடுவது அந்த ஊரில் உள்ள அனைவருமே கும்பிடுவார்கள். இந்த மாவிளக்கு பாவு காய்ச்சி அதிரச மாவு செய்வது போல் செய்வார்கள். அதனால் இந்த மாவிளக்கு எவ்வளோ நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. இந்த செவ்வாய்க்கிழமை இரவு சக்தி அழைத்தல் என்று குதிரை மீது சாமிக்கு வேண்டிய எல்லாம் மூட்டையாக கட்டி வைத்து அழைத்து வருவார்கள். அந்த குதிரை அவ்வளவு மிரளாக வரும், பிடித்து கொண்டு தான் வருவார்கள். அந்த வந்து அம்மன் சன்னதியில் அந்த மூட்டையில் உள்ளதெல்லாம் பூவெல்லாம் எடுத்து போட்டு அந்த குதிரையை அழைத்து செல்வார்கள். இந்த திருவிழா ஆரம்பித்து 10 நாட்களும் காலையிலும் மாலையிலும் சாமி ஊர்வலமாக வரும். அந்த சாமி ஊர்வலம் கரகம், கச்சேரி, மயிலாட்டம், ஒயிலாட்டம் எல்லாம் கலந்து வரும். சாமிக்கு அலங்காரம் வேறு எந்த ஊரிலும் பார்க்க முடியாத அளவிற்கு அலங்காரம் பிரமிப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் சிறப்பான ஒவ்வொரு அலங்காரம் செய்து சிறப்பாக வரும். இந்த அலங்காரம் வேறு எந்த ஊரிலும் பார்க்க முடியாது. புதன்கிழமை காலை கோயிலில் உருள் தண்டம். கோயிலை சுற்றி பெண்கள் பொங்கல் வைப்பார்கள். வேண்டிக் கொண்டு வந்து உப்பு போடுவார்கள். பொம்மை உருவங்கள் வைப்பார்கள். வியாழக்கிழமை அம்மன் திருத்தேர் புறப்பாடு ஆகிவிடும். வெள்ளிக்கிழமை திருத்தேர் வடம் பிடித்து ஊர் சுற்றி வரும். எல்லோரும் வடம் பிடித்து மாரியம்மனை சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஞாயிற்றுக்கிழமை வண்டி வேடிக்கை என்ற திருவிழா. இது மாட்டு வண்டியில் வேண்டிக் கொண்டு வேடம் அணிந்து உடம்பிற்கு தொந்தரவு, வீட்டில் கஷ்டம் இருப்பவர்கள் எல்லாம் அந்தந்த தேவைகளுக்கு தகுந்த மாதிரி வேண்டிக் கொண்டு அலங்காரம் செய்து கொண்டு வண்டிகளில் ஊர்வலமாக வருவார்கள். இது வண்டி வேடிக்கை என்று சொல்வார்கள். அடுத்த நாள் சத்தாபரணம் என்று பெரிய பல்லக்கு, அலங்கார பல்லக்கில் சாமி அலங்காரம், ஒவ்வொரு சுவாமி மாதிரி அலங்காரம் செய்து மின் விளக்கு அலங்காரத்துடன் 10 புறப்பாடு நடைபெறும். அதன் பின்பு வசந்த உற்சவமும் அடுத்த நாள் விடையாற்றி ஊஞ்சலில் சாமியை வைத்து சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த 10 நாளும் சாமி வருவது இரவு 10 மணி ஆகிவிடும். அடுத்த நாள் 108 திருவிளக்கு பூஜையும், அதற்கு அடுத்த நாள் திருப்பாவாடை உற்சவமும் அன்று கோயிலில் எல்லோருக்கும் சாப்பாடு நடைபெறும். அடுத்த நாள் சாமிக்கு நெய் அபிஷேகமும், அதுக்கு அடுத்த நாள் மகா அபிஷேகமும் நடந்து அதன் பின் கம்பம் எடுத்து விடுவார்கள். இந்த இரவில்தான் இந்த கம்பத்தை எடுப்பார்கள். இந்த மரத்தை தண்ணீர் ஓடும் இடத்தில் போட்டு விடுவார்கள். இவ்வளவு சிறப்புடைய மாரியம்மன் திருவிழாவை ஒரே மாதிரியாக 8 பட்டியில் இருக்கும் ஊர் ஜனங்களும் கொண்டாடுவார்கள். இந்த 8 பட்டிகளும் சேலத்தை சுற்றி உள்ள இடங்கள்தான்.
அதில் கோட்டை மாரியம்மன், கோட்டை பெரிய மாரியம்மன், செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன், அன்னதானப்பட்டி மாரியம்மன், குகை மாரியம்மன், அம்மாப்பேட்டை மாரியம்மன், பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மன், சின்னைக்கடை வீதி மாரியம்மன், சங்கிலி ராயப்பேட்டை மாரியம்மன் என்று எட்டுப்பட்டி மாரியம்மன்களும் அனைவரும் வணங்குவார்கள். முடிந்தவர்கள் அனைவரும் ஒரு முறை சென்று இந்த ஆடி மாதத்தில் மாரியம்மனை கண்டு தரிசித்து வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். மாரியம்மன் திருவிழாவை அனைவரும் மாரியம்மனை போற்றி வணங்குவோம். மாரியம்மன் அருளை பெறுவோம். வணக்கம். இந்த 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 செய்தியை அனைவரும் அறிந்து மகிழுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.